அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதக்கூடிய வாழ்க்கையினுடைய அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கிய நான்கு முக்கியமான விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதியிருக்கிறார்கள், அதிகமாக கேட்டிருக்கிறார்கள். அந்த துவா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நான்கு அம்சங்களையும் அதிகமாக கேட்டிருக்கிறார்கள். அது என்ன? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா, யா அல்லாஹ் உன்னிடம் நான் நேர்வழியை கேட்கிறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நேர்வழி அவசியமானது. இரண்டாவது வத்துகா, இறையச்சத்தை கேட்கிறேன் யா அல்லாஹ். மூன்றாவது வல் அஃபாஃப, அல்லாஹ் தடுத்த விடயங்களிலிருந்து பத்தினித்தனத்தோடு பத்தினித்தன்மையோடு வாழ்கின்ற அந்த வாழ்க்கையை நான் கேட்கிறேன் யா அல்லாஹ். வல் கினா, நான்காவது போதுமென்ற உள்ளம், அதை தந்துவிடு யா அல்லாஹ். இந்த நான்கையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். என்ன எப்படி கேட்டாங்க? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. எனவே இந்த நான்கு விடயங்களையும் யார் ஒரு மனிதன் பெறுகிறானோ அவன் வாழ்க்கையில் இந்த உலகத்திலும் நிம்மதி அடைவான், மறு உலகத்திலும் நிம்மதி அடைவான். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த துவாவை நாமும் அதிகமாக பொருள் உணர்ந்து ஓதுகின்ற பொழுது இந்த நான்கு விடயங்களும் எம்முடைய வாழ்க்கையில் கிடைத்தால் எம்முடைய வாழ்க்கை இம்மையிலும் மறுமையிலும் சந்தோஷமானதாக அமையும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.